மன அழுத்தத்தை குறைக்கும் வகையில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை ஐந்து நாட்களுக்கு தொடர்ந்து நடத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் உலக சாதனை படைத்துள்ளனர். சென்னை அடுத்த வேளச்சேரியில் ஸ்ரீ பிரதா முரளிகிருஷ்ணன் என்பவர் அறுநூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்களை ஒரே இடத்தில் ஒருங்கிணைத்து உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தார். இந்த நிகழ்ச்சியில் மனநலத்தை மையமாக கொண்டு பாடல், நடனம், கவிதை, கதை சொல்லுதல் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நூறு மணி நேரம் நடத்தப்பட்டு உலக சாதனை படைக்கப்பட்டது. இந்த உலக சாதனை நிகழ்வினை லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவன தலைவர் ஜோசப் இளந்தென்றல், தலைமை நிர்வாகி இலக்கியா ஆகியோர் ஆய்வு செய்து உலக சாதனையாக பதிவு செய்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீபிரதா முரளிகிருஷ்ணன். நான் டீச் ஃபார் இந்தியாவில் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஐடியா வந்துட்டு ஸ்டார்ட் ஆனப்போ இருந்த சப்போர்ட் இப்போ வரைக்கும் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லேருந்தும் சரி, என்னோட டீம்லேருந்தும் சரி, ஃபுல்லாகவே இருந்துக்கிட்டே இருக்கு. பாண்டோரிகாஸ் த பாக்ஸ் அப்படின்றது இந்த இடம். என்னோட இடத்துல வந்துட்டு இங்கே எப்படின்னாக்கா ஈவெண்ட், ஓப்பன் மைக் ஈவெண்ட்ஸ் நிறைய நாங்களும் நடத்துகிறோம். யாருக்காவது சின்ன சின்ன ஈவெண்ட் வேணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு மீட்டிங் மாதிரி இருக்குன்னா அவங்களும் வந்து நடத்துகிற மாதிரி ஒரு இடம் தான் இது. ஸோ இங்கேயே நாங்கள் வந்துட்டு ஒரு நூறு மணி நேரத்துக்கு செய்யலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் ஆரம்பிச்சது தான் இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டெம்ப்ட். ஸோ இதை ஆரம்பித்த புதுசுலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் எய்ம் பண்ணது அறநூறா இருந்தாலும் ஒரு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் தாண்டி போய்கிட்டு இருக்கு இன்னுமே. அண்ட் இருபத்தி நாலு மணி நேரமும் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லேருந்து அட்ஜுடிகேட்டர்ஸ் இருந்து இதை ஃபுல்லாக ஒரு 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 மணி நேரத்துக்கும் எங்கள்கிட்ட பேசி கரெக்டாக போகுதான்னு செக் பண்ணி ஜட்ஜ் பண்ணுறதுக்கு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மனநலம் கருதி இந்த ஒரு கலை எல்லாம் சேர்ந்து வந்து இது இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரும்னு நான் எதிர்பார்க்குறேன்.